அஜித் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து இவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னொருத்தர் வந்து அடிக்கிற அளவுக்கு அவரும் நடந்துக்க மாட்டார், அடிக்கிற மாதிரியும் அவரும் நடந்துக்க மாட்டார், விஜயகாந்தும் நடந்துக்க மாட்டார். விஜயகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா இறந்த பிறகு என்ன வேணால் சொன்னாலும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அப்படி பேச தற்கூரிகள் பேசக்கூடியது தான் இதெல்லாம். அஜித் அவர்கள் வரலன்னு சொன்னால் அதுக்காக வந்து விரோதி மன குரோதம் இருக்குது மனசில் விஜயகாந்துக்கு மேலே, அதனால் வன்முத்தை தீர்த்துக்கிறதுக்காக தான் அவர் வராமட்டார்லாம் சொல்ல முடியுமா? அதுவும் அஜித்தெல்லாம் சொல்லவே முடியாது. இவங்க இப்போ வந்து விஜயகாந்த் இறந்த பிறகு இந்த மாதிரியான செய்திகளை வந்து பரவலாக பேசுகிறாங்க. அதுவும் தேர்தல் நேரத்தில் பேசுகிறத விட வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் ஒரு கெட்ட மனிதராகவும் இவங்கெல்லாம் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டவங்கன்ற மாதிரியான ஒரு செய்தி வந்து இது பரவ விடுறாங்க. இது திட்டமிட்டு நடத்துகிற சதி தான் இது.
சார் வணக்கம்.
வணக்கம் முருகன்.
சார், சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து ஒன்று வைரலாக இருக்குது. என்னென்னா, திரு விஜயகாந்த் அவர்கள் வந்து அஜித்குமாரை அடித்தார் அப்படின்ற மாதிரி வந்து ஒருத்தர் நபர் வந்து பேசியிருந்தார். நீங்கள் கூட அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உண்மையிலேயே வந்து விஜயகாந்தை வந்து அந்த அளவுக்கு வந்து அடிக்கிற ஒரு ஆளா அவர்?
இதெல்லாம் ஒரு அட்ரஸ் இல்லாத ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ரூமர்ஸை ஆதாரமே இல்லாமல் கிளப்பி விட்டுருப்பாங்க முருகன். இதெல்லாம் ஒரு விஷயம். இதெல்லாம் நான் கூட பார்த்தேன் அந்த ஆடியோ வந்து ஏதோ வந்து வைரல் ஆகணுன்றதுக்காக என்ன வேணாலும் பேசக்கூடாது. விஜயகாந்தும் அந்த மாதிரி ஒரு நபர் கிடையாது, ஒரு மூர்க்கமான வந்து முரட்டுத்தனமான ஆளும் கிடையாது. என்ன எல்லாருமே அறியப்பட்ட மனிதர். விஜயகாந்த்னா மனிதநேயம். விஜயகாந்துக்கு ஒரு மாற்று பெயர்னால் அது வந்து மனிதநேயம் எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அஜித்தும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்ததாக எங்கேயுமே அவர் வந்து வெளிக்காட்டவும் கிடையாது, அது உண்மையும் கிடையாது. அஜித்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து இவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னொருத்தர் வந்து அடிக்கிற அளவுக்கு அவரும் நடந்துக்க மாட்டார், அடிக்கிற மாதிரியும் அவரும் நடந்துக்க மாட்டார், விஜயகாந்தும் நடந்துக்க மாட்டார். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு செய்தி வந்து வைரல் ஆகணுன்றதுக்காக சொல்லக்கூடியது தான். அதுதானே தவிர இதில் உண்மை வந்து துளி அளவும் கிடையாது. இது வந்து என்னென்னா அஜித்தை வந்து சிரமப்படுத்தி காட்டணும், அதுதான் இவங்க நோக்கமாக இருக்கிறதால விஜயகாந்தை வந்து பார்த்தீங்கன்னா இறந்த பிறகு என்ன வேணால் சொன்னாலும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அப்படி பேச தற்கூரிகள் பேசக்கூடியது தான் இதெல்லாம். இதுக்கு ஒரு முக்கியத்துவமே கொடுக்கக்கூடாது என்னை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஐகான்களை வந்து அசிங்கப்படுத்துது, ஒரு பிரபலமான ஒரு மனிதரை வந்து அசிங்கப்படுத்துறது. அது விஜயகாந்தையும் அசிங்கப்படுத்துறது தான், இது அஜித் அவர்களையும் அசிங்கப்படுத்துறது தான்.
என்ன காரணம்னா, பிரியாதான் வர வேண்டும் படம் டைமில் கடைசி நாட்கள் ஷூட்டு இருந்தது. அப்போ வந்து ஷாலினி அவர்கள் வந்து நடிக்க மறுத்துட்டாங்க. ஏன்னா இப்போ திருமணமாகி விட்டதுனால நடிக்க வரமாட்டேன்னு சொன்னதாக ஒரு செய்தி பரவுது. இதற்காக வந்து நடிகர் பிரசாந்த் அவர்கள் வந்து கேப்டனிடம் முறையிட்டதாகவும், கேப்டன் வந்து அஜித் நடக்கிற ஷூட்டிங் ஸ்பாட்லேயே வந்து மிரட்டினதாகவும் வந்து ஒரு நபர் சொல்லியிருக்காரு.
இல்லை, இது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா பல சம்பவங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு நடிகர் சங்க தலைவர் ஒரு சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு வலிமையான ஒரு இடத்துல ஒருத்தர் இருக்கிறாருன்னும் போது பார்த்திங்கன்னா ஒரு சில பஞ்சாயத்துகள் வந்து போயிருக்கும். பல்வேறு கால் ஷீட் பிரச்சனைகள், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து பேமெண்ட் பிரச்சனைகள் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜயகாந்த் கிட்ட போயிருக்கு. அது வந்து பார்த்திங்கன்னா ஜோதிகா மாதவன் விஷயம்ல கூட பேசப்பட்டது. இதெல்லாம் வந்து கேட்டால் ஒரு நடிகர் சங்க தலைவர்ன்ற முறையில் வந்து அவர்கிட்ட ஒரு முறையிட்டிருக்கலாம், அதை வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணிடலாம். ஆனால் அதையே வந்து ஒரு பெருசாக போட்டு அவர் மிரட்டிட்டார், இதை உருட்டிட்டார், அவர் அடிச்சிட்டாரு, கடிச்சிட்டாருலாம் பேசுகிறது வந்து பார்த்தீங்கன்னா கீழ்த்தரமான வந்து கேவலமான செயல்ன்ற நான். அதெல்லாம் இதுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவமே கொடுக்கக்கூடாதுன்ற சினிமா வட்டாரத்தில் இந்த மாதிரியான ஒரு வதந்திகள் வந்து நடிகர்களை பற்றி என்ன வேணால் சொன்னால் யார் வேணால் எதுவும் கேட்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு போக்கு தான் இதெல்லாம் பேசுறதுக்கு காரணமே. பொதுவாக பஞ்சாயத்துகள் நடக்கும். எல்லா ஒரு படம் தயாரிக்கும் போது 1008 இடர்பாடுகள் இருக்குங்க, சரிங்களா? அவர் படம் ரிலீஸ் ஆகிறதுன்னு கேட்டிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா பூஜை போட்டு அது ரிலீஸ் ஆகிறதுக்குள்ளே பல பிரச்சனைகளை சந்திப்பாங்க. தயாரிப்பாளரும் சரி, அதில் வந்து பங்கேற்கக்கூடிய இயக்குனர், நடிகர் உட்பட எல்லாருமே. இதுக்கு வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு போகும். அந்த பஞ்சாயத்து வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி சுமூகமாக கூட தீர்த்து வச்சுருப்பார். அதை வந்து உடனே மிரட்டிட்டார், உருட்டிட்டார், அதெல்லாம் மிகைப்படுத்துறதுன்ற நான்.
இல்லை, இந்த காரணத்தினால தான் வந்து அஜித் அவர்கள் வந்து விஜயகாந்தோட இறப்புக்கு வந்து வர்றவே இல்லை, நேரில் வந்து அஞ்சலி செலுத்தலை.
அதுதான் இதையும் இப்போ புரியுதுங்களா? இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன செய்யணும்னு கேட்டால் இது ஒரு சந்தர்ப்பமாக எடுத்துக்கிறது. ரைட், ஓகே, அஜித் வந்து விஜயகாந்தோட இறப்புக்கு வரலையா? வரலன்னா உடனே இதையும் அதையும் முடிச்சு போட்டு இதனால தான் அவர் வரல. அஜித் அவருக்கு வரலன்றது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து வெளிநாட்டில் இருந்தார், அந்த சூழ்நிலைக்கு வர முடியலன்றது இருந்துச்சு. அதுக்கப்புறம் இரவு வந்து அவர் வந்து அனுமதி கேட்டார். அனுமதிக்கான வந்து வாய்ப்பு இல்லாமல் போச்சு, துக்க நிகழ்ச்சி. இனிமேல் எது பண்ணாலும் ஒரு போலித்தனமாக தான் இருக்கும். அந்த இறப்பு நிகழ்ச்சிக்கு வர முடியாத ஒரு சூழ்நிலையில் அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் துக்கம் விசாரித்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பரவலாக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வந்து கிரிட்டிசைஸ்க்கு ஆளாகுன்றதுனால அவர் வந்து அதை அவாய்ட் பண்ணிட்டார். இப்போ ஒரு மனிதருடைய இறப்புக்கு போகலைன்றது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அது ஒரு பெரிய குற்றமாக சொல்ல முடியாது. இருந்த இடத்துல இருந்து கூட அவங்க துக்கம் அனுஷ்டிப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா வந்து சாவுக்கு வரலன்றதே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறையாக வேணால் சொல்லலாம். என்னென்னு கேட்டால் அவர் இறந்ததுக்கு வந்திருக்கலாமேன்னு சொல்லிட்டு ஏன் வரலன்றதுக்கான காரணம் அவங்களுக்கு தான் தெரியும். அது பொது வெளியில் வந்து என்ன தான் விளக்கம் கொடுத்தாலும் ஏன் வந்திருக்கலாமேன்னு கேட்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்தி அளிக்காது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது நீண்ட விளக்கம் கொடுத்து அதை வந்து தேவையில்லாமல் மேலும் சர்ச்சைகளை வளர்க்காமல் கடந்து போகிற மனுஷன்தான் அஜித், சரிங்களா? வராததுக்கு காரணம் அவர் மனசில் இருக்கும். அந்த சூழ்நிலை அவருக்கு என்ன மாதிரியான சூழ்நிலை இருந்துச்சு, ஏன் வரலன்றது வந்து ஒரு கேள்வி. அதனால் அவங்க சூழ்நிலைகள்னு ஒன்று இருக்குது. வரலனாலே விரோதி, அதனால தான் வரல அப்படின்னா சொல்லிட முடியாது. இங்கே பல பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தாய் தந்தையர் இறந்தாலே வர்றதில்லை வெளிநாட்டிலேருந்து. ஏன் வர்றதில்லை? ரெண்டு காரணம். அவங்க குறித்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்காம போகலாம், இல்லை மனசாங்கங்கள் இருக்கலாம், சரிங்களா? இவ்வளோ நாள் வந்து ஒரு குற்ற உணர்வு கூட இருக்கலாம். இவ்வளோ நாளாக இது வந்து பல தடவை போய் நம்ம வந்து அம்மா அப்பாவை பார்த்துருக்கலாம், பார்க்க முடியாமல் சூழ்நிலை ஆயிடுச்சு. இப்போ போனால் என்ன நடக்குமோ, என்ன சொல்லுவாங்க, அக்கம் பக்கத்தில் வெட்கப்பட்டு கூட வராமல் இருக்கலாம். சூழ்நிலைகள் தான் எல்லா மனுஷனையும் இயக்குது முருகன். அஜித் அவர்கள் வரலன்னு சொன்னால் அதுக்காக வந்து விரோதி, மன குரோதம் இருக்குது மனசில் விஜயகாந்துக்கு மேலே, அதனால் வன்மத்தை தீர்த்துக்கிறதுக்காக தான் அவர் வராம விட்டார்லாம் சொல்ல முடியுமா? அதுவும் அஜித்தெல்லாம் சொல்லவே முடியாது. அஜித்தெல்லாம் அந்த மாதிரியான வன்மம் உள்ள ஆள் கிடையாது. அந்த மாதிரி ஒரு குரோதத்தை மனசுள்ள வச்சுக்கிட்டு செயல்படக்கூடிய ஆள் கிடையாது வந்து அஜித் கிடையாது.
நீங்கள் வந்து வடிவேலு சொல்லுங்கள், இல்லை வேறு யார் வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள், அஜித்தை நீங்கள் வந்து குறையாக சொல்லுங்கள் வேணா, ஏங்க அந்த இறந்தாரு வந்து வந்திருக்கலாம்னு சொல்லலாம். அந்த குற்றமாக சொல்கிறது, இதுக்கு இதுதான் காரணம்னு சொல்லிட்டு ஒரு பழைய சம்பவத்தை எடுத்து கோக்குறது, இதெல்லாம் கேவலமான கேடுகட்ட செயல்ன்ற நான். இதெல்லாம் அனுமதிக்கக்கூடாது இந்த மாதிரி பேச்சுக்களை.
நடிகர் கார்த்திக் அவர்கள் மனைவி கூட விஜயகாந்திடம் வந்து முறையிட்டதாகவும், அதுக்கு பிறகு வந்து நடிகர் கார்த்தியை கூட விஜயகாந்த் அவர்கள் வெளுத்து வாங்கினதாகவும் ஒரு செய்தி இருக்குது சார்.
அதெல்லாம் கிடையாது சார். எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு சம்பவம் மட்டும் அந்த செய்திகள் வந்தது. என்னன்னு கேட்டால், விஜயகாந்த் வந்து பொது இடத்துல வந்து அந்த மாதிரி நடந்துக்கிறது கிடையாது. ஒரே ஒரு தடவை மட்டும் ராதிகா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து இவர் மேலே வந்து விஜயகாந்த் மேலேயும் ராதிகா கொடுத்து ஒரு கிசுகிசு வந்தபோது திருமணம் செஞ்சுக்க போகிறாங்கன்ற மாதிரிலாம் செய்தியெல்லாம் வந்துச்சு. ராதிகா அவர்களும் வந்து பகிரங்கமாக ஊடகத்திலே பத்திரிகையிலே சொன்னாங்க, நான் வந்து விஜயகாந்த் திருமணம் செஞ்சுக்கிறத வந்து பார்த்திங்கன்னா முறைப்படி அவரே தெரிவிப்பார். யார் தெரிவிப்பார்? விஜயகாந்தே தெரிவிப்பார்னு தான் சொன்னாங்களே தவிர திருமணம் நடக்க போகுதுன்னு கூட சொல்ல. அது பற்றியான செய்தியை வந்து விஜயகாந்த் அவரே தெரிவிப்பார் சொன்னாங்க. அப்படி ஒரு பேச்சு இருந்தது உண்மை, எல்லாருக்குமே தெரியும். விஜயகாந்துக்கும் ராதிகாவுக்கும் திருமணம் நடக்க போகுதுன்ற மாதிரி ஒரு செய்தி பரவச்சு. அந்த சூழ்நிலையில் வந்து ஒரு ஹோட்டலில் ராதாரவி வந்து என்ன மச்சான் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை வந்து விஜயகாந்த் சொன்னபோது அப்போ ஒரு ஆவேசமாக ஓங்கி கன்னத்தில் அரைஞ்சிட்டாரு அப்படின்னு ஒரு செய்தி வந்து பரவலாக பேசப்பட்டது. விஜயகாந்த் பொது இடத்துல ஒருத்தர் அரைஞ்சாருன்னு சொன்னால் அது கூட நட்பு முறையில் ராதாரவிக்கும் வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஆழமான நட்பு இருக்குது விஜயகாந்துக்கும். அந்த ஒரு உரிமையில் வந்து என்ன மச்சான்னு அவர் சொன்ன மாதிரியும் என்ன மச்சான் அப்படின்னு சொல்லி சொன்ன உரிமையோட மச்சான்னு சொன்ன மாதிரியும் அதுக்கு உடனே எதிர்ப்பு தெரிவித்து விஜயகாந்த் கன்னத்தில் அரைஞ்ச மாதிரி ஒரு செய்தி இருந்தது சார். அதை தவிர்த்துட்டு வேறு எங்கேயும் ஒரு பொது இடத்துல வந்து பார்த்திங்கன்னா வந்து நடிகர்களை வந்து அரைஞ்ச மாதிரிலாம் செய்தியே கிடையாது. தொண்டர்களையே வந்து பார்த்தீங்கன்னா அவர் டவலில் தாங்க விரட்டுவார். ஒரு காட்சியோட பார்த்துருப்பீங்க நீங்கள், சிவாஜியோடைய இறுதி அந்த காரியத்தப்போ கூட்டம் அதிகமாக கூடும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வந்து கேட்டால் தள்ளி விடுவார். வந்து டவலில் வந்து அடித்து விரட்டுற மாதிரி இருக்கும், டவலில் இது பண்ணுவார். அப்படி தானே தவிர எந்த ஒரு ஐக்கான் ஒரு பெரிய நடிகர்களை பிரபலமான நடிகர்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து கன்னத்தில் அரைஞ்சார் பொது இடத்துல அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அதே நான் சொன்ன அந்த ஒரே ஒரு சம்பவத்தை தவிர்த்துட்டு வேறு எங்கேயுமே வந்து அஜித்தையோ விஜயோ இவங்கெல்லாம் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, நீங்கள் சொல்லக்கூடிய கார்த்திக் கூட சொல்கிறேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த வந்து அது மாதிரி ஒரு சம்பவம்லாம் நடக்கவே இல்லை. இவங்க இப்போ வந்து விஜயகாந்த் இறந்த பிறகு இந்த மாதிரியான செய்திகளை வந்து பரவலாக பேசுகிறாங்க. அதுவும் தேர்தல் நேரத்தில் பேசுகிறத விட வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக வந்து மறுபடியும் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி நகருது மெல்ல மெல்ல. அவருடைய மகன் போட்டிடுறாரு, அந்த மாதிரி சூழ்நிலையில் கேட்டால் அரசியலுக்காக கூட இதை ஒரு வேலை எடுத்து விடுறாங்களோ இந்த மாதிரி செய்திகளை. விஜயகாந்துக்கு அகெயின்ஸ்டான ஒரு செய்தியாக தான் இது வருது. இப்போ நீ கார்த்திக் எடுத்துங்க, கார்த்திக் வந்து அவர் வந்து எந்த சமூகத்தை சார்ந்தவர் உங்களுக்கு தெரியும், தேவர் சமூகத்தை சார்ந்தவர். அதே மாதிரி இப்போ அஜித் எடுத்துக்கிட்டிங்கன்னா பரவலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இளைஞர் பட்டாளம் அவர்கிட்ட இருக்குது. இப்போ இந்த மாதிரியான சூழ்நிலையில் வந்து கேட்டால் விஜயகாந்தை மையப்படுத்தி செய்தி விடுறதுன்னு இருக்குன்னா இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கலாம்னு நான் சந்தேகப்படுறேன்.
என்ன குறிப்பாக சொல்ல வந்தாங்கன்னா, அந்த வீடியோவில் வந்த நபர் கேப்டன் கிட்ட அடி வாங்கின யாருமே வந்து இந்த பக்கம் கூட எட்டி கூட பார்க்கல பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்து அவர் சொல்கிறாரு. அவர் சொல்கிற லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷ் கூட அவர்கள் கூட வந்து பார்க்கவே இல்லையே சார். இதுக்கே வந்து தனுஷோடைய தந்தை வந்து விஜயகாந்தை வைத்து ஒரு படமே தயாரித்திருக்காரு.
இது இல்லை முருகன், இது வந்து என்னன்னாக்கா தனுஷ் வரல, இன்னும் பல தனுஷ் மட்டுமே இல்லை, இன்னும் கூட பல நடிகர்கள் வரல. அவங்க வரலனாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அடுத்த நிகழ்ச்சியில் வந்து அவருடைய துக்க நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. வந்து தனுஷ் கூட அவருடைய பாடல்கள் பாடினார், இதெல்லாம் வேறு. ஆனால் அந்த இறப்பு நிகழ்ச்சிக்கு வரலன்றத வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சூழ்நிலைகள்னு ஒன்று இருக்குது இல்லை. இது 4 நாட்கள் 5 நாட்கள் இருக்கக்கூடிய இது இல்லை, எல்லாமே 2 நாட்களில் அந்த ஃபனல்கள் முடியணும். ஏன்னா அது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நோய்வாய்ப்பட்ட ஒரு மனிதர். அதனால் வந்து கேட்டிங்கன்னா அவர் சந்திக்கிறது வந்து பல்வேறு கட்டங்களில் வந்து வீடுகளில் போய் கூட சந்திச்சிருக்கலாம். அது நீண்ட காலம் ஒருத்தர் வந்து உடல்நிலை சரியில்லாதனால பல முறை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை ஊடகங்கள் செய்தியாக கூட வந்திருக்காது. இப்போ இதே வந்து தனுஷ் கூட பல முறை போய் சந்திச்சிருக்கலாம், விஜய் கூட சந்திச்சிருக்கலாம் இல்லையா? இல்லை அதே அஜித் கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்திரிகை ஊடகங்களுக்கு தெரியாமல் கூட சந்திச்சிருக்கலாம். யாருக்கு தெரியும் இதெல்லாம்? ஸோ நீங்கள் சந்திக்காத தான் நீங்கள் பேசுகிறீங்க. எத்தனை பேர் வந்து இன்னும் சொல்லப்போனால் வந்து அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்ட போது பார்த்தீங்கன்னா பலரும் போய் அவரை தொந்தரவு செய்யக்கூடாதுன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடு வந்து அவங்க வீட்டில் இருக்கவங்களே எடுத்திருந்தாங்க. அப்போ அவங்களே கூட நான் கேட்டால் அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கலாம், அவங்களே கூட மறுத்துருக்கலாம், இல்லைங்க அவருக்கு வந்து ரெஸ்ட்டில் இருக்கணுங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் இதெல்லாம் வந்து அந்த மாதிரி காழ்ப்புலாம் கிடையாது. வீரம் விளைஞ்ச மண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் கூட வந்து அவர் கார்த்திக், அதாவது தனுஷோட கஸ்தூரி ராஜா வந்து அதை தயாரிச்சிருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா வந்து விஜயகாந்த் ஒரு கெட்ட மனிதராகவும் இவங்கெல்லாம் வந்து அசிங்கப்பட்டு அவமானப்பட்டவங்கன்ற மாதிரியான ஒரு செய்தி வந்து இது பரவ விடுறாங்க. இது திட்டமிட்டு நடத்துகிற சதி தான் இது. என்ன ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்தை வந்து சிறுமைப்படுத்தணுன்ற ஒரு காரணம் இருக்குது. அதே சமயத்தில் இவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவமானப்பட்டவங்க, அதனால தான் அவருடைய டெத்துக்கு வரலன்றதெல்லாம் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு கண்டிக்க தகுந்த ஒரு தகவல் தான் இது. இது தேவையற்ற திட்டமிட்ட சில பேர் பண்ணுறாங்க. பொது இடத்துல இப்படி பேசுனா வந்து பலரும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
என்ன இல்லை, எல்லாமே வாங்கியாச்சு. நீங்களும் என்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியா ஷாப்பிங் பண்ணணும்னா come to Velavan stores, Usman road, T Nagar. Don't forget it. நிறைய ஆஃபர் இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.